மெய்யன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஆகாச அருளமுதம் என்கின்ற காணொலி முழுக்க முழுக்க இறைத்தன்மை, மெய்த்தன்மை என்று சொல்லக்கூடிய இறை வழிப்பாதை. இங்கு இது ஒரு ஒரு வழிப்பாதை. இங்கு கற்பனை, பொழுதுபோக்கு, உணர்ச்சிகளை தூண்டக்கூடியது, உண்மைக்கு புறம்பானது எதுவும் இடம்பெறாது நண்பர்களே. மெய்த்தன்மையை விரும்பும் அன்பர்கள் அனைவரும் வாருங்கள், ஒன்று கூடுவோம். ஒன்று கூடி மெய்த்தன்மையை நோக்கி சென்று இறைத்தன்மையை ஆராய்ந்து அதனுடைய மெய் விளக்கத்தை உணர்ந்து இறையன்பும் அடைவோம். பெரு களிப்பு என்கின்ற பெரும் களிப்பிலே ஆனந்த நிலையில இருப்போம் என்று கூறி நிகழ்ச்சிக்கு செல்வோம். நிகழ்ச்சிக்கு செல்லும் முன் ஒரு சிறிய வேண்டுகோள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்யும்படி உங்களை தாழ்மையோடு கேட்டுக்கொண்டு நிகழ்ச்சிக்கு செல்கிறோம். இன்றைய பதிவிலே நாம் காண இருப்பது ஒரு முக்கியமான தகவலே. நண்பர்களே, இந்த தகவலோடு இப்பொழுது நாம் இணைவோம், வாருங்கள். நண்பர்களே, நாம் மனித பிறவியை அடைந்து விட்டோம். உச்சகட்ட பிறவி. இந்த உச்சகட்ட பிறவியிலே வாழ்ந்து கொண்டிருக்கும் நாம் இறைத்தன்மை உணர்ந்தோமா என்றால் இதற்கான விடையை உங்களிடமே நான் விட்டு விடுகிறேன். இறைத்தன்மை என்பது மிக மிக ஒரு பரம்பொருள் தன்மை, ஒரு மறைபொருள் தன்மை. இந்த தன்மையை ஆராய வேண்டும் என்றால் இறைவனோடு நாம் இரண்டர கலக்க வேண்டும். அந்த இரண்டர கலக்கும் ஒரு நிகழ்வு தான் தியானம் என்கின்ற நிகழ்வு. நான் உங்களுக்கு ஏற்கனவே உடல்நிலையை பற்றி மூலிகையை நிறைய கூறியிருக்கிறேன். அந்த உடல்நிலையை ஓரளவு நன்றாக வைத்துக்கொண்டு தியான பயிற்சி என்கின்ற பயிற்சியை நாம் செய்தோமேயானால் இறைவன் என்கின்ற நிலையை நாம் காண முடியும். இறைவன் இறை தத்துவம் என்பது மிக அருமையான தத்துவம், ஒரு மெய்யான தத்துவம், ஒரு ஆஹ் பேரின்ப பெருங்களிப்பு தத்துவம். இந்த பேரின்ப பெருங்களிப்பு அடைய வேண்டும் என்றால் எப்படி மின்சாரம் இருக்கிறது, இறைவனை நாம் காண முடியும் என்றால் காண முடியும் அகக்காட்சியாக. அவன் புறக்காட்சியாக நிறைய இயக்க பொருளாக இருந்து கொண்டிருக்கிறான், பரு பருப்பொருளாக, உயிர் பொருளாக. அது ஒரு இயக்கமே. ஆனால் அவன் இருப்பு நிலையை நாம் பார்க்க வேண்டும் என்றால் அகக்காட்சியாகத்தான் காண முடியும். அந்த அகக்காட்சியாக காண முடியும் என்றால் தியானம் என்கின்ற கருவி நமக்கு தேவைப்படுகிறது. எப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஒரு அதாவது ஒரு நுண் நுண்கிருமிகளை காண்பதற்கு டெலஸ்கோப் தேவைப்படுகிறதோ, அதுபோல மறைபொருளாக உள்ள இறைவனை காண்பதற்கு நமக்கு தியானம் என்கின்ற கருவி மிக முக்கியமானது. அது மிக சுலபம்தான். ஆனால் நம் பயிற்சியும் முயற்சியும் தேவை. பயிற்சியும் முயற்சியும் ஆர்வம் இருந்தால் போதும், நமக்கு இறைவனை காண்பது என்பது மிக மிக எளிது. இந்த தியானம் என்பது ஒரு ரொம்ப சிம்பிளுங்க. எப்படி பேட்டரி இது செல்போன் டெய்லி சார்ஜ் பண்ணுறோம் இல்லையா, அது மாதிரி தான் இது. அந்த செல்ஃபோனை சார்ஜ் பண்ணிங்கன்னா சார்ஜ் ஏறி எவ்வளோ வலிமையோடு இருக்கிறது, அதுபோல் நமது உடல் வலிமையாகவும் எண்ணம் மிக சீராகவும் சிறப்போடவும் இருக்க வேண்டும். நமது இயக்க ஒழுங்கு என்று சொல்லக்கூடிய உடல் இயக்கம், மன இயக்கம், உயிர் இயக்கம் நன்றாக இயங்க வேண்டும் என்றால் தியானம் என்கின்ற நிலை நமக்கு தேவை. அந்த தியானம் என்கின்ற நிலை ஒரு சுத்த உஷ்ண நிலையிலே இருந்து இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த சுத்த உஷ்ண நிலையிலே உள்ள பொருட்களை உண்டு அந்த சுத்த உஷ்ண நிலையிலே இருக்கும் பொருளோடு உறவாடி அந்த சுத்த உஷ்ண நிலையை நாம் நாம் எழுப்பினோமையானால் தியானம் அதுவாக வந்துவிடும். இந்த குண்டலினி மகாசக்திக்கு தேவை உஷ்ணம், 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 நல்ல உஷ்ணம் தேவை. அந்த நல்ல உஷ்ணம் வந்து ஏற்பட்டு விட்டாலே போதும், இங்கே இறைநிலை நமக்கு மேலே எழும்பிவிடும். இந்த இறைநிலை என்பது குண்டலினி மகாசக்தி நமது மூலாதாரத்திலே வாங்கி கொண்டிருக்கிறது. இந்த மூலாதார சக்தியானது தலை உச்சிக்கு செல்ல வேண்டும். தலை உச்சிக்கு சென்று அங்கே நெற்றி புருவத்திலேயும் தலை உச்சி என்று சொல்லக்கூடிய துரிய நிலையை, த நெற்றி புருவம் என்கின்ற ஆகிய நிலை, இரண்டு நிலைகளையும் இருந்து இயங்கினால் அங்கே இரு அங்கே விளங்குவதுதான் இறைநிலை. அங்கே இறைவனை கண்ணார காணலாம். அந்த இறை அந்த இறை கூத்து என்று சொல்லக்கூடிய இறை நடனத்தை காணலாம். இந்த இறை நடனத்தை பற்றி நாம் இன்று காண இருக்கும் நிகழ்ச்சியை அப்பர் பெருமான் இயற்றிய ஒரு பாடல்தான் இறை இறை நடனம். அந்த இறை நடனம் பார்ப்பதற்கு முன் விவேகானந்தர் வந்து தியானத்தை பற்றி என்ன சொல்றான்னு பார்த்தீங்கன்னா, தியானம் பயிலுதல் முற்றிலும் தேவை, தியானம் மிக முக்கியமானது, தியானம் புரிவீராக, அனைத்திலும் உயர்ந்தது தியானம், ஆன்மீக வாழ்வின் துவக்கம் தியானம், தியான வேளையில் உடலை மறந்து ஆத்மஸ்வரூபம் ஆகிறோம், ஆத்ம போதத்தில் திளைத்திருப்பு திளைத்திருக்கும் நிலையை தவிர அதற்கு நிகர் ஏது? இதுதான் விவேக சுவாமி விவேகானந்தர் சொல்கிறார். எனவே தியானம் என்பது மிக மிக முக்கியமான நிகழ்வு. சரியா? இது இந்த தியான நிலை இருக்கும்போது தான் இறைவனை காண முடியும். இறைவன் எங்கெங்கு இருக்கிறான் என்பதை நமது அப்பர் பெருமான் திருநாவுக்கரசர் தேவாரத்திலே புக்க திருத்தாண்டவம் என்ற பகுதியிலே ஒரு கவி ஏற்றிருக்கிறார். அந்த கவி அந்த கவியை பார்ப்போம். அந்த கவியை விளக்கத்தை காண்போம். காண்டு அந்த விளக்கத்தை கண்டுவிட்டால் ஓரளவு உங்களுக்கு விளங்கிவிடும் இறைவன் எப்படி இருக்கிறான், எப்படி இறைவனை அடைய முடியும் என்று ஒரு வழி, ரூட். மல்குல் மதித்தவழும் மாடவீதி மயிலாப்பில் உள்ளார், மருகல் உள்ளார், கொங்கில் கொடுமுடியார் குற்றாலத்தார் குடமுக்கில் உள்ளார், போய் கொல்லம்பூதூர் தங்குமிடம் அறியார் சால நாளார் தருமபுரத்து உள்ளார், தக்கலூரார் பொங்கு வெந்நீர் அணிந்து பூதம் சூழ புலியூர் சிற்றம்பலமே புக்கார்தாமே. சரியா? இதுதான் கவி. இந்த கவியில கடைசியில் என்ன சொல்றாரு பாருங்க, பொங்கு வெந்நீர் அணிந்து பூதம் சூழ புலியூர் சிற்றம்பலம் புக்கார்தாமே. அதுக்கு முன்னாடி தக்கலூரார், தக்கலூரார், தக்கன் என்பது என்ன? தக்கன் என்பது கல்வன், கல்வன் என்பது இன்னொரு பொருள் என்று இருக்கிறது. அங்கே மறைபொருள், மறைந்திருக்கும் பொருள் என்று பொருள். சரியா? தக்கலூரார் என்று மறைபொருளாக இருக்கும் பரம்பொருளாக இருக்கும் இறைவன் பொங்கு வெந்நீர் அணிந்து, பொங்கு வெண் பொங்கு வெந்நீர் என்னங்க? பொங்கு வெந்நீர் என்பது அந்த பொங்குதல் என்பது அமுதம் சுரக்கக்கூடிய நிலை. சரியா? இந்த பொங்கு ஒன்று, அந்த அமுதம் பொங்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? தவம் ஏற்ற வேண்டும். தவம் ஏற்றினால்தான் சுத்த உஷ்ணம் நமக்கு உண்டாகும். அந்த சுத்த உஷ்ண நிலையை மேலெழுப்பினால்தான் நமக்கு தவம் உண்டாகும். இதற்கு முக்கியமாக தேவை வடகலை இடகலை என்று சொல்லக்கூடிய சூரியகலை சந்திரகலை. இந்த சூரியகலையும் சந்திரகலையும் இணைந்துதான் சூழ்முனையில இயங்கிக் கொண்டிருக்கிறது. இதுதான் செஞ்சடை என்று சொல்லக்கூடிய சடைப்பின்னல் என்று சொல்லக்கூடிய நிலை. இது வந்து நான் சுருக்கமாக சொல்லிடுறேன், விளக்கமாக பிறகு பார்க்கலாம். ஏன்னா நேரம் கருதி ஒரு பத்து நிமிடம் அல்லது பன்னெண்டு நிமிடத்திற்குள்ளாக முடிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் மிக சுருக்கமாக சொல்கிறேன். இந்த சுத்த உஷ்ணம் மேலெழுப்பும் போதுதான் அங்கே நெற்றி புருவம் குண்டலினி மகாசக்தி எட்டு போன்ற வடிவத்திலே முதுகுத்தண்டு வழியாக பின்னே பின்னே சென்று நெற்றி புருவத்திலே நடனமாடுகிறது. அதுதான் புக்கத்தாண்டம் என்ற நிலையில இங்கே சொல்கிறார் பாடலிலே. சரியா? அந்த தாண்டவம் என்பது கூத்து, இறை கூத்து. அந்த குண்டலினி மகாசக்தி மேலே எழும்பு செல்லும் போது நெற்றி புருவத்தில் இயங்கும் போதும் தலை உச்சி என்று சொல்லக்கூடிய துரிய நிலையில் இயங்கும் போதுதான் அங்கே நடன நிகழ்ச்சி தோன்றுகிறது. சரியா? இந்த நடன நிகழ்ச்சி தோன்றுவது தான் இந்த பாடலிலே அவர் விவரிக்கிறார், இறைவன் அங்குதான் உள்ளான் என்று. சரி, புலியூர் சிற்றம்பலமே புக்கார்தாமே. புலியூர் சிற்றம்பலம் என்பது என்ன? புலியூர் என்பது என்ன? புலியூர் என்பது நமது தலை என்று சொல்லக்கூடிய கபாலத்திலே மேலெண்ணத்திலே இரண்டு துவாரம் இருக்கிறது கோபுர வாசலிலே. அந்த இரண்டு துவாரம் மிக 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 நுண்ணியமான நுண்ணிய தன்மை உடையது. அந்த மிக நுண்ணிய தன்மை உடைய இந்த துவாரத்தின் வழியாகத்தான் அந்த குண்டலினி மகாசக்தி மேலெழும்பி நெற்றி புருவத்திலேயும் தலை உச்சியிலேயும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த இயக்கம்தான், அந்த நடனம்தான் அங்கே தாண்டகம் என்று திருத்தாண்டகம் என்று சொல்லக்கூடிய நடன நிகழ்ச்சி. எனவே அவர் எங்க மல்குல் மல்குல் மதி தவழும் என்றால் மல்குல் என்பது உங்களுக்கு வெட்டவெளி. அந்த வெட்ட வெளியிலேயே மதி தவழும் என்பது, மதி என்பது பிறைச்சந்திரன். அந்த பிறைச்சந்திரன் தலையில இருக்கிறது பீனியல் சுரப்பியாக. அந்த பீனியல் சுரப்பி என்பது அரைவட்ட வடிவமாக இருக்கிறது. அந்த அரைவட்ட வடிவமாக இருந்து கொண்டு அங்கே மெலட்டோனின் என்கிற திரவத்தை சுரக்கிறது. அந்த மெலட்டோனின் என்ற திரவம் சுரக்கும் போது இறை இறைவனுக்கும் நமக்கும் ஒரு இணைப்பு ஏற்படுகிறது. அந்த இணைப்பின் பால பாலத்தின் மூலமே இறைவனை நாம் காண்கிறோம். இறை உருவம் அங்கே வருகிறது, நடனம் நடனமாக அங்கே தோன்றுகிறது. மா மாட வீதி என்பது தலை சிரசு. அங்கே மாட வீதி என்பது நம்ம தலை சிரசு தான் மாட வீதி. மாடம் என்பது தலை உச்சி என்று பொருள். மயிலாப்பில் அந்த தவம் ஏற்றும் போது ஒரு நிகழ்வு நடைபெறுகிறது. மயில் தொகை எப்படி இருக்கிறதோ அது போலவே உங்களுக்கு அந்த நிறங்கள் வந்து வந்து செல்லும். அந்த வந்து வந்து செல்லும் போதுதான் உங்களுக்கு அந்த இறைவனுடைய தோற்றம் உங்களுக்கு தெரியும். இதை வந்து அனுபவத்திலே உணர முடியும். நான் சொல்வதனால் உங்களுக்கு புரிய போவதில்லை. எனவே நீங்கள் அனுபவத்தில் உணர்ந்து கொள்க. மயிலாப்பில் உள்ளார், மருகல் உள்ளார். மருகல் என்பது நெற்றி புருவம் தாங்க. மருகல் என்பது நெற்றி புருவம். கொங்கில் கொடுமுடியார் என்றால் என்ன? கொங்கில் கொடுமுடியார் இந்த தவம் ஏற்றும் போது தவ உச்ச நிலையிலே இது பயிற்சியின் மூலம் அமுதம் உடனே சுரந்து விடாது. இது மிக நீண்ட நெடிய பயிற்சி. இந்த நீண்ட நெடிய பயிற்சியின் மூலமே அமுதம் சுரக்கும். அந்த அமுதம் என்பதுதான் இங்கே கொங்கு. கொங்கில் என்பது தேன். அந்த தேன் தான் அமுதமாக சொல்லப்படுகிறது. கொடுமுடியார் என்றால் கொடுக்கும் முடியார். தலை உச்சியில் இருந்து அமுதத்தை சுரக்கக்கூடிய முடியார் என்றால் அவர்தான் இறைவன். குற்றாலத்தார். குற்று என்பது குற்றாலம் என்பது ஒரு நீர். குற்றாலம் என்பது ஒரு தெளிந்த நிலை. அந்த தெளிந்த நிலையிலே ஊடுருவல். குற்று என்பது ஊடுருவல். டி ஆழம் என்பது நீர், இந்த ஊடுருவக்கூடிய நீர், அதாவது இறைவனை இறைவனோடு ஊடுருவக்கூடிய நீர் தான் அந்த அமுத நீர். அந்த அமுத நீர் தான் இங்கே சொல்ல சொல்லப்படுகிறது குற்றாலத்தார் என்று. குளிர்ச்சியான நீர் குடமூக்கில் உள்ளார். இந்த குடமூக்கு என்பதுதான் மிக முக்கியமான வரி. குடமூக்கு என்பது, குடம் என்பது வளைந்த நிலை, மூக்கு என்பது நாசி. இந்த இறைவன் குண்டலினி மகாசக்தியாக மூலாதார் தவம் ஏற்றும் போது கீழிருந்து மேலே வளைந்து வளைந்து செல்கிறான். அங்குதான் பாம்பு என்று சொல்லக்கூடிய அரவ நிலையிலே அங்கு இருக்கிறது. அந்த வளைந்து செல்லும் போது மூக்கு வழியாக நாசி வழியாகத்தான் அங்கே நாம் பிராண காற்றை சுவாசிக்கிறோம். இந்த பிராண காற்று காற்று தான் சுத்த உஷ்ணத்தை உண்டு பண்ணுகிறது. அந்த சுத்த உஷ்ணத்தை உண்டு பண்ணும் போதுதான் இந்த குண்டலினி மகாசக்தி மேலெழும்புகிறது. மேலெழும்பி புலியூர் என்று சொல்லக்கூடிய ஒரு வழியாக மேலே செல்கிறது. மேலே சென்றுதான் நெற்றி புருவத்திலேயும் தலை உச்சியிலேயும் இருக்கிறது. இதைத்தான் அங்கே சொல்கிறார். அதை போய் கொல்லம் போதூர், போய் கொல்லும் போது அந்த மாதிரி குடமுக்குள்ள வந்து நம்ம இடகலை பிங்களை என்று சொல்ல, இடகலை வடகலை என்று சொல்லக்கூடிய அந்த தவம் ஏற்றுகிறோம். பிராணசக்தி உள்ளே செல்கிறது. செல்லும் செல்லும் போது அங்கே என்ன நடக்கிறது? போய் கொல்லும் போது, கொல்லும் போது என்பது, கொல்லும் என்பது நெகிழ்ச்சித்தன்மை. இறைவன் நெ நெகிழ்ச்சித்தன்மை உண்டாக்குகிறான். நமக்குள்ளே ஒரு இறைவனுக்கும் நமக்கும் ஒரு கலப்பு ஏற்படுகிறது. அங்கே ஆத்மஸ்வரூப நிலை ஏற்படுகிறது. அந்த ஆத்மஸ்வரூப நிலைதான் அங்கே இறைநிலை. அதுதான் கொல்லம் போதூர். தங்குமிடம், இந்த தங்குமிடத்தை தங்குமிடம் அறியார். இந்த இந்த இறைநிலையை அறியார் என்று பொருள். தங்குமிடம் அறியார் சால நாளார். நாளார் என்பது யமன், தருமபுரம் என்பது யமலோகம். இந்த நிலையை உணராதவர்கள் அந்த உணராமலேயே மனித பிறவி கிடைத்தும் உணராமலேயே மாண்டு விடுவார்கள் என்பதுதான் இங்கே பொருள். அதுதான் இங்கே பொருள். எனவே இந்த தக்கலூரார் என்று சொல்லக்கூடிய இறைவன் மூக்கு குடமூக்கில் இருக்கிறார். இந்த குடமூக்கு தான் முக்கியமான நிகழ்வு. இந்த குடமூக்கின் மூலம் சுவாசம் ஏற்படும் பொழுது அங்கே சுத்த உஷ்ணம் ஏற்படுகிறது. அந்த சுத்த உஷ்ணத்தின் மூலம் குண்டலினி மகாசக்தி அங்கே கிளம்புகிறது. குண்டலினி மகாசக்தி கிளம்பி நேற்று ஏழு படிகளை தாண்டுகிறது. ஏழு படிகள் உங்களுக்கு தெரியும். ஆஹ் மூலாதாரம், சுவாதிஸ்தானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுக்தி, ஆக்கினை, துரியம் என்கிற நிலை. இந்த நிலை கடந்து நாம் செல்லும் போது துரியாதீதம் செல்கிறோம். துரியாதீதம் செல்லும் போது அங்கே இறைவன் அங்கே நமக்கு க கற்பனைக்கும் கருத்துக்கும் எட்டாத ஒரு நிலையிலே நாமே காண நாம் காணலாம். அந்த இறைவனை கண்டுவிட்டால் அதுவே பெரும் மகிழ்ச்சி, பேரின்பம். இந்த பேரின்பத்தை நுகர்வதற்கு தியானம் என்கின்ற நிலையிலே ஈடுபடுவோம். தியான நிலையங்கள், தியான கூடங்கள் நிறைய இருக்கிறது. நல்ல நிலையமாக பார்த்து தியானத்தில் சேருங்கள். சேர்ந்து உங்கள் உடல், மனம், உயிர் அனைத்தையும் ஒன்று சேர்த்து நன்றாக இயங்கச் செய்யுங்கள். அதாவது இது மந்திரத்தில் மாங்காய் காய்க்கக்கூடியது அல்ல. ஐந்து நிமிடத்திலே ஒரு நாளிலேயோ இது கற்றுக்கொள்ளக்கூடியது அல்ல. எனவே இது பயிற்சி, முயற்சி தேவை. ஆழ்ந்த ஒரு ஒருமைப்பாட்டோடு பயிற்சி எடுத்து முயற்சி செய்தால் வெற்றி பெறுவது மிக மிக சுலபமே. இதோ கற்றுத்தருகிறேன், அதை கற்றுத்தருகிறேன் என்று சொல்ல சொல்வார்கள். இதற்கெல்லாம் உடன்படாமல் நல்ல தவக்கூடமாக பார்த்து சேர்ந்து உங்கள் மணல் உங்கள் மனம், உடல், உயிர் அனைத்தையும் தூய்மைப்படுத்துங்கள். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ளுங்கள். இந்த மூச்சு காற்று நம்மிடம் இருக்கும்போதே இந்த உடலை தூற்றிக்கொண்டு நல்ல நிலையை, ஆனந்த பெருநிலையை அடைவோம் என்று கூறி நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். மீண்டும் சந்திப்போம். சந்தித்துக் கொண்டே இருப்போம் நண்பர்களே. வாருங்கள்.